அன்பிற்கினிய சக உறவுகளே, வணக்கம். நல்லுறவு உடன்படிக்கை இன்றைய நாள் நமக்கு தந்திருக்கின்ற செய்தி. உடன்படிக்கை சொல்லின் எவ்வளவு ஆழம், உறுதி, அன்பு உள்ளது என தியானித்தால் நல்லுறவு அதனுள்ள அதை நாம் நிலைபெறும் வண்ணம் வாழ்கிறோமா? நாம் உடன்படிக்கை ஒப்பந்தம் பற்றிய சிந்தனையில் உடன்படிக்கை நிலையான பந்தம், ஒப்பந்தம் நிறைவு பெறும் பந்தம். அன்பிற்கினிய சக உறவுகளே, இந்த நாட்களில் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நினைவில் கொள்ளும் விதம் இந்நாட்களில் உடல் வருத்தி தியானிக்கும் நிலைப்பாட்டை தனதாக்கிக் கொள்கின்றோம். இக்காலம் கடந்துவிட்டால் நமது சக வாழ்வில் ஈடுபடுகிறோம், மூழ்கி விடுகிறோம். உண்மையில் நம்மோடு உடன்படிக்கை செய்து நம் வாழ்நாள் முழுமையும் வாழ நமக்கு முன்னர் அனைத்தையும் உருவாக்கி வைத்தவர் இறைமகன் என்றால் நாம் அவரோடு ஒப்பந்தம் செய்துள்ளோம். ஒப்பந்தம் என்பது ஒரு நிகழ்வு நடைபெற்று முடிந்து விட்டால் ஒப்பந்தம் காலாவதி ஆகிவிடும். நாம் இக்காலத்தில் அவரிடம் அதிகமான விண்ணப்பம் வைத்து கொண்டோ இருக்கின்றோம். அவர் நமக்கு உடன்பிறவா உறவுகளின் மூலம் அனைத்தையும் வழங்கி வருகிறார் என்பதை மறந்து வங்கி நடத்துனர் போல அதை தருவார் இதை தருவார் என கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். உண்மையில் நமக்கானது எல்லாவற்றையும் வழங்கி கொண்டே உள்ளார். நம்மை அன்பை அள்ளி அள்ளி வழங்கி தருகிறார். இதை உறுதிப்படுத்தும் விதமாக எசேக்கியேல் முப்பத்தேழு முப்பத்தேழு முப்பத்தெட்டில் அவர் அவர்களோடு நல்லுறவு உடன்படிக்கை செய்து கொள்வேன், அது அவர்களுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர் நிலை பெற செய்து அவர்களுடன் என்றென்றும் என் உறவினிடம் அவர்கள் நடுவே நான் அவர்களுக்கு கடவுளாயிருப்பேன், அவர்கள் எனக்கு மக்களாயிருப்பார்கள் என்கிறார் இறைவன். எவ்வளவு தெளிவாக அவர் நம்மீது வைத்துள்ள அன்பின் உடன்படிக்கை செய்துள்ளார் என்றால், அவர் நம்மோடு வைத்துள்ள அன்பை நம் நம்மோடு வாழ்கிறோரோடு பகிர்கின்றோமா, அவர்கள் தேவையில் பங்கு கொள்கிறோமா என இக்காலத்தில் நம்மோடு கேட்க வேண்டும். அப்போதுதான் நாம் அன்பை தேடுவது போன்ற அனைவரும் அதை தேவையானது நமக்கு புரிந்து உணர முடியும் என்பதை உணர்த்துகிறார். யோவான் நற்செய்தி பதினொன்று நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழில் அன்று மறை வல்லுநர்கள் இயேசுவின் அன்பு பணியை கண்டு பயம் கொள்கிறார்கள். காரணம், அவர்கள் சட்டத்தின்படி மக்களை அடிமையாக்கி அரசனோடு அரசனாக அரசு வாழ்வை வாழ்ந்தனர். காரணம், இந்த நாள் பல அருள் தரும் அடையாளங்களை செய்கிறார்கள் என வேதனை கொண்டு அவரை கொலை செய்ய காரணம் சார்ந்த தேடலில் ஒரு இனம் மட்டும் அழிவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்றும் அன்றைய கோட்பாட்டை நிலைநாட்டினர். இதை தான் நாம் இன்று கொன்றால் பாவம், தின்றால் போகும் என்னும் மரபை பின்பற்றி உணவுக்காக பல உயிர்களை பலியாக்குகிறோம். இன்று சமீப காலத்தில் நாட்டின் தேவையை புரிந்து செய்ய நாட்டின் சில பகுதிகளை அழித்தால் தவறில்லை என உள்ள மனநிலையில் சில அதிகார மனம் மாறியுள்ளது. தற்போது கண்கூடாக பார்க்கிறோம். நாம் பாதிக்கும் போது போராடி நம்மை நன்மை பெற நினைக்கின்றோம் என்றால் தற்போது நமக்கு நேரடியாக துன்பம் இல்லை எனில் அதை நாம் கடந்து செல்கிறோம். இன்று நம்மில் பலர் மனம் இவ்வாறு உள்ளது. நாம் உண்மையில் இயேசுவின் பாடுகளில் உணர வேண்டுவது, இயேசுவை போல் நன்மைக்காக போராடும் போது நாம் நன்மை இழக்க வேண்டும் என்பதை இந்த தவ கால தியானத்தின் காலத்தின் அடையாள முறையாக பின்பற்றி போதாக்குறையாக எங்களுக்கு அதை தாரும் இதை தாரும் என மேலும் மேலும் அவரை மீண்டும் மீண்டும் சிலுவையில் அறைகின்றோம். இன்று மனிதனின் மனநிலையை உள்வாங்கியே திருத்தந்தை தனது மடலில் கூறுகிறார், ஒவ்வொருவரின் மாண்பையும் மதித்து ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடன் பொறுப்புடனும் கூடியதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் மாண்புடன் வாழ்வதற்கான உரிமை அவர்களுக்கு மறுக்கப்பட்டுவிடும் என்கிறார். ஆம், அன்பிற்குரிய இனிய சக உறவுகளே, எவ்வளவு ஆழமாக தியானித்தால் அனைத்து உயிர்களும் சமம் என்பதை, அவரவர் மாண்புடன் அவர் அவர்களுக்கான உரிமை என்பதையும், அதை தகர்க்க நமக்கு உரிமை இல்லை என்பதையும் தெளிர் நீரோடை போல் அதன் தன்மை மாறாமல் உரைக்கின்றார் திருத்தந்தை. இன்று இத்தியான நாட்களில் எல்லோரும் மனம் உண்டு, அவரவர் வாழ்க்கையில் வாழ உரிமை உண்டு. நாம் உணர்ந்து செயல்பட நாம் தீர்மானிக்க வேண்டும். இந்த காலம் கடந்தும் நாம் வாழப் போகின்றோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு புதிய நாளை கடந்து போகின்றோம். அந்த நாள் அனுபவம் நம் வாழ்விற்கு நலம் பயக்கும் என்னும் உண்மை நமக்கு தெரிந்தாலும், நாம் நம் வாழ்வில் எனது எனக்கு என்னும் சிந்தனை கடந்து மனம் என்னும் நிலையை நமது வாழ்வாக்கி வாழ இயேசுவின் பாடுகளின் நாட்களில் மனதார தியானிப்போம். மனிதம் கொண்ட மனிதனாக படைப்போம். மறு உலகம் அல்ல, இவ்வுலகே விண்ணரசு என்னும் நிலைப்பாட்டை உறுதி செய்வோம். அதை நமது இலக்காக கொள்வோம். அனைவரும் நம் உறவுகளை நாம் என நம்புவோம். அனைவரிடமும் நல்லுறவு உடன்படிக்கை செய்வோம். நிறைவாக வாழ்வோம். நன்றி.